நீங்க எப்பயாவது இந்த மாதிரி சினாரியோவை பார்த்திருக்கீங்களா? ரெண்டு வெவ்வேறு மனிதர்கள் ஒரே மாதிரியான கஷ்டமான சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனா அதுல இருந்து ஒருத்தவர் மட்டும் மீண்டு வந்துருவாரு, இன்னொருத்தவர் அங்கேயே துவண்டு போய் உக்காந்துருவாரு. இதுக்கு இன்னொரு ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு ரெண்டு நடிகர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு நடிகர்களுக்குமே ஒரே மாதிரி கண்டினியூஸா மூணு படங்கள் ஃபிளாப் ஆகுது. இதோட முடிவா ஒரு நடிகரோட கெரியரே முடிஞ்சிடுது. ஆனா இன்னொரு நடிகர் மறுபடியும் அடுத்த அடுத்த வெற்றி படங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருக்குமே அமைஞ்சது ஒரே மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனா எப்படி ரெண்டு பேருக்குமே வெவ்வேறு மாதிரியான முடிவுகள் கிடைக்குது? ஏன்னா இங்க பிரச்சனையே அந்த கஷ்டமான சூழ்நிலை கிடையாது. அந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு எப்படி நம்ம ரெஸ்பான்ஸ் பண்றோம் அப்படின்றதுலதான் முக்கியமான விஷயமே இருக்கு. அந்த கஷ்டமான சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்றத ஒருத்தர் ஒரு புக்காவே எழுதியிருக்காரு. அந்த புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு.